ரகசியமா அந்த என்னது இயேசுவின் நாமத்துல நீ ஞானஸ்நானம் கொடுக்கணும்னு பாளையங்கோட்டை ராஜேந்திரன் சொல்லியிருக்கான். ஃபாரின்ல உள்ளவனுக்கு பிதாகுமாரன் பரிசுத்தாவியை பத்தி பிரசங்கம் பண்ணிரு, எங்க வேணாலும் பேசு, தடை இல்லை. ஆனா ஞானஸ்தானம் கொடுக்கும்போது மட்டும் இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுத்துட்டு போதும். கோடி கோடியா கொட்டுறேன் நாயனா அவர்கிட்ட, கோடி கோடியா கொட்டுறேன். வாங்கியிருந்தா தம்பி நான் முழு உலகத்துக்கு பெரிய பாஸ்டர் ஆயிருப்பேன், பெரிய ஊழியக்காரனா இருப்பேன். ஏழை ஊழியக்காரங்கெல்லாம் கொடுத்துட்டு நான் பெரிய பாஸ்டர் ஆயிருப்பேன். ஆனா சத்தியத்துக்கு துரோகம் பண்ண முடியுமா? பிதா குமாரன் பரிசுத்தாவின்றத பேச்சுக்கு பிரசங்கத்துக்கு பயன்படுத்திக்க, ஆனா ஞானஸ்நானத்துக்கு இயேசு நாமத்தில் கொடுன்னு சொல்றான். அப்படி மட்டும் கொடுத்துட்டேன்னா கோடி கோடியா தர்றேன்னு சொல்றான். இல்லையே தம்பி, ஆஸ்பத்திரியில படுத்திருக்காரு. அடுத்த வாரம் அவர் கத்தட்ட போக போறாரு, நான் போய் சந்திக்கிறேன். அப்ப சொல்றாரு, வெளியில ரெண்டு பேருக்கு டிடி மனோகரனுடைய மகனு, பாளையங்கோட்டை ராஜேந்திரனுடைய மகன் யோகன், ரெண்டு பேரும் வாசல காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தரும் உள்ள போயிடக்கூடாது அப்படின்னு, இன்ஃபெக்ஷன் ஆயிரும் அப்படின்னு டாக்டருடைய கண்டிஷனை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நான் போயிட்டேன். போன உடனே யோகன் டக்குன்னு கதவை திறந்து உள்ள போனான். அப்பா அன்பாஸ் பாஸ் வந்து இப்படி போய் பிடிச்சிருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு. உடனே வந்து ஐயா வர சொல்லிட்டாங்க. டக்குன்னு உள்ள விட்டு கதவை அடைச்சிட்டாங்க. இதை எடுத்தாரு, எடுத்துட்டு பேச ஆரம்பிச்சார். பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே ஒரு கடைசியா கையை பிடிச்சாரு. நான் நின்றுட்டு இருக்கேன், அவர் படுத்திருக்கு. அன்புதாஸ், என் வாழ்க்கையில ஓடிட்டேன், கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தது. ஒரே ஒரு வார்த்தையை மாத்தினா போதும். பிதா குமாரன் சொல்லாம இயேசுவின் நாமத்திலே உனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டா போதும், கோடி கோடியா கொட்டுறேன். நான் அப்படிப்பட்ட கோடியை விரும்பல, சத்தியத்துக்காக ஓடிட்டேன். உன் காலம் ஓடு, நீ ஓடுவ, சத்தியத்துக்காகத்தான் ஓடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ ஓடி முடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி என்ன பிளஸ் பண்ணிவிட்டார். ஒரு பெரிய தேவ மனுஷன். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அனைத்து ஊழியர்களையும் ஒரே இடத்துல கூட்டி சேர்த்து 4 நாட்கள் கூட்டம் நடத்துவார். லேவியர் முகாம். தலைவர்கள், ஸ்தாபன தலைவர்கள் எல்லாம் மேடையில் உட்கார வச்சிருப்பாரு.
அப்படிப்பட்ட மனுஷனா இருக்கு. சத்தியத்துக்காக ஓடு, பணத்துக்காக அல்ல. நீ ஓடமாட்டே, அது தெரியும். சத்தியத்துல ஓடி முடிச்சிரு, ஏன் சாட்சி அது அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி நாம சத்தியத்துக்காக, நம்ம கையில கொடுக்கப்பட்ட வேத சத்தியத்துக்காக ஓடணும். பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஓடிடக்கூடாது. சாசு கையில சிக்கிடக்கூடாது. புதாசு சிக்கிற மாதிரி நீங்கள் நானே சிக்கிடக்கூடாது. இயேசுநாதருக்கே அவன் பெரிய ஆசீர்வாத உபதேசம் பண்ணான். தேவனை சோதித்து பார்க்கிற உபதேசம் பண்ணினான். கல்லுகளை அப்பமாக்கும், இருக்கிற வரத்தை சோதிச்சு பார்க்க சொல்றான். 40 நாள் உபவாசம் இருந்தீர்களா? இந்த கல்லை அப்பம்னு ஆகணும்னு சொல்லு, உடனே ஆயிரும். நீர் வீட்டில் போய் சமைச்சு எப்ப சாப்பிட? அவருக்கு பசி உண்டாயிடுச்சு. அந்த நேரம் பார்த்து வந்துட்டேன். இப்ப.